அம்மையார் மாயாவதி சொல்லும்போது 7 ஜென்மத்துக்கு இல்லை, 7 7 ஜென்மத்துக்கும் உனக்கு சுதந்திரம், இது சொர்க்கம் கிடைக்கும்ன்றாங்க. அதான் அவங்கள நம்ம போக சொல்லிட்டோம், போயிட்டு நல்லா சந்தோஷமா இருக்கட்டும், amitshah அவங்க பையன் எல்லாரும் போயிருக்கட்டும். ஆனால் பட்டியலின மக்களுக்கு மட்டும்தான் இந்தியாவில் சுதந்திரன்றது இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கும், இந்தியாவில் உள்ள பிராமணர்கள் அல்லாத எல்லா சமூகத்தினருக்கும் 97% விடுதலை, சுதந்திரம், சொர்க்கம் எதிரான இந்திய அரசியல் சாசனம். அதுக்காக தான் நம்ம ambedkarக்கு நன்றி சொல்கிறோம். சீமான் அண்ணன் ஒரு விஜய் இவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்கன்னா ஓகே, வழிபடும் தலைவராக ஒருத்தரை காமிச்சு அவர் அழிச்சு ஒழிச்சிருவாங்க. இது பிராமணிய சூழ்ச்சி. இன்னைக்கு இந்தியா முழுக்க ambedkarஐ RSS எப்படி கொண்டு வருதுன்னா ஒரு மாதிரி வழிபடும் தலைவராக காமிப்பான். அவர் படித்த லண்டனில் இருக்கக்கூடிய வீட்டு வாங்கிட்டு அங்கே RSSகாரன் உள்ளே இருப்பான். இதெல்லாம் வந்து மக்களை நம்ப வைக்கிறதுக்காக. ஆனால் அவர் என்ன சொன்னார் அதை நீ செயல்முறை படுத்துவியா அப்படின்னா ஜீரோ. தளபதி ஸ்டாலின் தமிழக முதல்வர் இன்னைக்கு இதை இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். நான் இதை உன்னோட ஒப்பிட்டு பார்க்குறேன். மத்திய ஒன்றிய அரசு, பாஜக அரசு, ambedkar பிடிக்கும் தானே, ambedkar வந்து உங்களுக்கு அப்படியே வணங்கக்கூடிய தலைவர் தானே, ரைட்.